கண்மணி அன்போட காதலன் நான் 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 எழுதும் கடிதம் லெட்டர் ஜி கடிதாசி இல்லை கடிதமே இருக்கட்டும் படி கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பாட்டாவே படிச்சிட்டியா அப்போ நானும் முதல்ல கண்மணி சொன்னேன்ல இங்கே பொன்மணி போட்டுக்க பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கே சௌக்கியம் பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கே சௌக்கியமே ஒன் நினச்சி பார்க்கும்போது கவிதை மனசில் அருவி மாறி கொட்டுது ஆனால் அதை எழுதணும்னு உக்காந்தா அந்த எழுத்து தான் வார்த்தை ஒன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது அதான் அதை எழுத நினைக்கையில் வார்த்தை மூட்டுது அதேதான் ஆஹா பிரமாதம் கவிதை கவிதை படி கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமானான் இங்கு சௌக்கியமே உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பொன்மணி உன் வீட்டில் இங்கு சௌக்கியமே எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும் அது என்னவோ தெரியல என்ன மாயமோ தெரியல எனக்கு ஒண்ணுமே ஆவறதில்லை இதையும் எழுதிக்க நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும் இதோ பாரு எனக்கு என்ன காயம்னாலும் என் உடம்பு தாங்கிடும் உன் உடம்பு தாங்குமா தாங்காது அபிராமி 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 அதே எழுதணுமா இது காதல் என் காதல் என்னன்னு சொல்லாம எங்க எங்கள் அழுகையாக வருது ஆனால் நான் அழுது என் சோகம் ஒன்று தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர அழுக கூட நின்டுது மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அதையும் தாண்டி புனிதமானது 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 உண்டான காயம் எங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மா காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க அழுகை வந்தது எந்தன் சோகம் உன்னை தாக்கும் நீங்கள் எண்ணும் போது வந்த மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அதையும் தாண்டி புனிதமானது அபிராமி தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலிலாலியே அபிராமி தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா உனக்கு புரியுமா லால

La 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 la